கைத்தட்டல் மூலமா அவங்கள வருக வருக என வரவேற்கலாம். ஆஹா, அப்படியே ஒரு மைக்கேல் ஜாக்சனே பார்த்த மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம் டிஜே சார் எங்க இருக்கீங்க? ஆ, அதை அப்படியே கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க பாஸ். யாரும் தப்பா நினைக்காதீங்க, ஆடியன்ஸ் யாரும் தப்பா நினைக்காதீங்க. இவன் டான்ஸ் ஆடல, இல்ல இல்ல இவன் டான்ஸ் ஆடலைங்க. இந்த ஸ்பீக்கர்ல வர வைப்ரேஷன் பாடி இழுக்குது. இதை டான்ஸ்ன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஒரு முறை வேணா அதை ப்ளே பண்ணுங்களேன், அதை அப்படியே ப்ளே பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப். டான்ஸ் ஒன்ஸ் ஒரு முறை ப்ளே பண்ணுங்க சார்.
ஐயா இவனா?
தலைவா, இன்னைக்கு ஃபுல்லாவே ஒன்ஸ் மோர் கேட்டு இவனை டயர்ட் ஆக்குறோம். நீங்கள் நானும் அண்ணா ஒரு முறை ப்ளே பண்ணுங்க. ஆ
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆ
இல்ல, இதுல எனக்கு தெரிஞ்சு ஹஸ்பண்ட்லாம் வந்துடலாம்.
ஹஸ்பண்டா?
ஆமா, ஒய்ஃப் எல்லாம் பர்ச்சேஸ் கூட்டு வந்தீங்க, அவங்கள அப்படியே அங்க விட்டுருங்க,
ம்
என்னடா சொல்ற?
யோ, ஓ அப்படி சொல்லியா?
ஏதாவது வாங்கிட்டு இருப்பாங்க. இல்லப்பா.
அப்படியே பொண்டாட்டிலாம் விட்டுருங்க, என்னடா பார்த்தேன். சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஹாய் சிங்கப்பூர்.
யோ, அது போன வாரம் போனது.
ஹாய் புருஷ், நான் அடுத்த வாரம் கனடா போயிட்டு அப்படி சைனா போறேன்.
ஓ அப்படியா, சாரிங்க. இந்த மாதிரி அட்மாஸ்பியர் பார்த்த உடனே சிங்கப்பூர், மலேசியா, ரஷ்யான்னு சொல்லிட்டு இருக்கு.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண.
சாரி, எங்க கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா சார், அவங்க வந்து சுஷ்மா கேட்டாங்க, நம்ம ஈவெண்ட் ஆர்கனைசர் கேட்டாங்க, எம்டி சார்லாம் கேட்டாங்க, உங்களை பத்தி சொல்லணும், அதுக்கு நீங்க உங்க ஃபுல் டீட்டெயில் கொடுங்கன்னாங்க. நாங்க எங்க தற்பெருமையை நாங்க எங்கேயுமே சொல்றது இல்லை. அது தேவையில்லாத ஒண்ணு, எதுக்காக அதெல்லாம் சொல்லணும்? நாங்க
யோ வா இங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
இப்ப பதினெட்டு கண்ட்ரிக்கு போயிட்டு வந்துட்டோம், அதை சொன்னோமா உங்ககிட்ட? சொல்லல. நாற்பது படம் பண்ணிட்டோம், அதை சொன்னோமா? சொல்லல. எல்லா சேனலையும் தமிழ் சேட்டலைட் சேனல் ஃபுல்லா ஷோ பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் சொல்றோமா? நமக்கு எதுக்கு மச்சான் தற்பெருமை?
நார்வே போனது சொல்லவே சொல்லாத.
நார்வே நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட சூரியன் அங்க இருக்கும் போய்.
ஆ,
இதெல்லாம் நாங்க சொல்றோமா சார்? எங்களுக்கு தற்பெருமை வேணாம் சார், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அடேங்கப்பா.
இப்ப நேத்து கூட ஒரு படம் நடிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கோம். எங்களுக்கு தற்பெருமை வேணாம். சிவகார்த்திகேயன் சார் படம் போன வாரம் போன வாரம் ஆயிலாந்து
ஐலாண்டில் நடிச்சேன்றது நீங்களா பார்த்துப்பீங்க, நான் சொல்ல தேவையில்லை.
தேவையில்லை. ராமராஜ் சார் படத்துல இப்ப நடிச்சிருக்கோம் நாங்க ரெண்டு பேரும் சாமானிய, அதுவும் தேவையில்லை.
பிரபுதேவா சார் படத்தில் ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன், அதுவும் தேவையில்லை.
எதுக்குப்பா நமக்கு தற்பெருமை?
பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே. சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ.
இதை சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க சார். சொல்றேன் சார், சொல்லுங்க சொல்லுங்கன்றாங்க. தவறுமா எதையும் சொல்லாத, வெறும் முல்லை கோதண்டம் மட்டும் கூப்பிடுமான்ட்டேன். எதுவும் சொல்லல அவங்க. ஆமா, எங்களுக்கு தற்பெருமை வேணாம், அவ்வளவுதான். நம்ம கான்செப்ட் உள்ள போலாமா?
Ready.
Okay, right sir. இப்ப இதுக்குள்ள இருக்கிறது நீங்க சேர் நினைப்பீங்க.
இப்போ பெரிய மேஜிக் ஷோ காட்ட போறாரு. இது உள்ள இருந்து ஒரு ஆள் எந்திரிச்சு வருவார் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும்.
அது மாதிரி
இப்போ உங்க முன்னாடி தான் வச்சிருக்கேன், பாருங்க, யாரும் இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை, ஒன்று ஒன்றும் இல்லாத ஒரு மேஜிக் இது.
யாரு இல்ல இல்ல ஒரு நிமிஷம் பாருங்க. இப்ப இது உள்ள இருந்து ஒரு சேர்ல இருந்து ஆள் வர்றாரு சார். உட்காருங்க சார், உள்ள இப்ப பாருங்க, இதுக்குள்ள சேர் தானே இருந்தது. ரெடி, நீங்க கை தட்டினா வருவாங்க. எப்படிங்க
சார் எங்க சார் இருக்கு? நானு
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சார்? அதான் மேஜிக், மேஜிக்.
ஆ நான் அங்க உட்கார்ந்து சார், திடீர்னு.
இல்ல சார், இப்போ உட்காருங்க சார். நீங்க எங்களை காமெடியாக நினைச்சிட்டீங்க. இல்ல இல்ல சீரியஸா காமெடியாக நினைச்சிட்டீங்க. இப்போ கோதண்டத்தை தானே எந்திரிச்சேன். இந்த இடத்துல ஒரு பொண்ணை எந்திரிக்க வைக்கிறேன். முடியுமா முடியாது? முடியாதா? முடியாதா? முடி எல்லாம் ஒரு முறை கை தட்டுங்க, லேடிஸா வருவாங்க தானே. லேடிஸ்னா தான் ஆணு பாத்தீங்கல்ல,
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
மோசமான ஆளு. ஆமாங்க, நீங்க போங்க தம்பி. தம்பி டேய் டேய் நீங்க போங்க.
ரொம்ப மரியாதை தரடா.
போ போ போ, பரவாயில்ல.
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்?
ஐயோ. ம்
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
வணக்கம் நேயர்களே. ஒவ்வொரு வாரமும் எஸ்பி தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் இந்த அற்புதமான நிகழ்ச்சி ரொம்பவும் அழகான நிகழ்ச்சி, மருத்துவ நேரம். இந்த மருத்துவ நேரத்தில் சரியாக ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு நேரலில் சந்தித்துக் கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு மருத்துவ நேரம். இது சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வயிற்றுவலி நிபுணர் சந்திரசேகர் அவர்கள் நம்மளுடைய நிலையத்துக்கு வந்திருக்கார். அவரை அன்போடு உங்கள் கரகோஷத்தோடு வரவேற்போம். வாங்க சார். ஒரு ஒரு நிமிஷம்.
ஆ எஸ்.
டாக்டர் தானே நீங்க? என்ன இந்த மாதிரி கோட்டை போட்டு வந்திருக்கீங்க?
இல்லை இல்லை, என் ஒய்ஃப் சொன்னா டிவிக்கெல்லாம் போகும்போது பளிச்சுன்னு போட்டு போங்கன்னு இந்த கோட்டை எடுத்து கொடுத்தா நல்லா இருக்குல்ல சார், எடுத்து பாருங்க.
நல்லா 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 இருக்கு. ஒரு ஒரு நிமிஷம் சார்.
ஆ
இந்த கான்செப்ட் லைவ் வந்து மக்களுக்கு பத்து நிமிஷம் சார்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ இந்த பத்து நிமிஷம் மக்கள் பார்க்குறாங்கன்னா சார், யாரு டாக்டர் யாரு ஆங்கர்னு தெரியணும் சார்.
ஓகே. ஆ
நீங்க இந்த கோட்டை போட்டு பச்சை கலர் சட்டை, நெத்தியில பட்டை, அப்புறம் குங்குமம், இப்படி தலையை இப்படி வாரிக்கிட்டு இந்த கோட்டை போட்டு, இது என்ன கலருங்க இது?
இது பிங்க்.
பிங்க்கு, பச்சை, இப்படிலாம் போட்டா வந்திருக்கவன் டாக்டரா இல்ல ஜோசியரான்னு யோசிக்கிறதுக்குள்ள ஷோ முடிஞ்சிடும்.
யா இது
உங்களை பார்த்தா கன்னிராசி நேயர்களே நீங்க யார் கூட வேணாலும் நீங்க சுத்தலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
வேணாம், வெள்ளை கோட் போட்டு வாங்க.
இல்லை சார், நல்லா இருக்கு சார். என் ஒய்ஃப் ரொம்ப ஆசையாக எடுத்து கொடுத்தா சார்.
ஒய்ஃபுக்கு ப்ரோக்ராம் பண்ண வந்தீங்களா இல்லை இங்கே ப்ரோக்ராம் பண்ண வந்தீங்களா?
இங்கே தான் சார்.
அப்போ நாங்கள் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட?
என்ன சொன்னேன் சார்?
இது மாதிரி எஸ்பி டிவி ஒன்று ஆரம்பிக்க போறேன்னு சொன்னது என்ன சொன்னீங்க? ஃபோன் பண்ணீங்க, சார் சார் சேனல் ஆரம்பிக்க போகிறேங்க, நம்ம என்னை கூப்பிட்டு பேட்டி எடுங்க, என் ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லுங்க, அப்பதான் நிறைய பேஷண்ட்டுங்க ஏமாந்து வருவாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ. ஏங்க என்னங்க பப்ளிக்காக சொல்லிருக்கீங்க?
நீங்க தானேங்க சொன்னீங்க.
நான் ஃபோனில் சொன்னது இப்படியா பப்ளிக்காக சொல்லுவீங்க?
அப்போ வெள்ளை கோட் போட்டாங்க போங்க.
இருந்தாலும் ஏய்யா சேனலுங்க மரியாதை கொடுங்க, டாக்டருங்க.
டேய் அதெல்லாம் லைவ்ல மரியாதை போட கெட்ட வார்த்தை கூட பேசுவேன். போ சிப்பா.
நல்லா தாங்க இருக்கு.
ஏய் வணக்கம் நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் எஸ்பி தொலைக்காட்சியில் ஞாயிற்றுக்கிழமை சரியாக ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு நேரலில் சந்தித்துக் கொண்டோம் ஒரு நிகழ்வு மருத்துவ நேரம். இந்த மருத்துவ நேரத்தில் சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த டாக்டர் வயிற்று நிபுணர் சந்திரசேகர் அவர்கள் வந்திருக்கார். அவர் என்போடு வரவேற்போம். வாங்க சார். சிறப்பு. ம் வாங்க. வெரி நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா சார்?
Okay Okay.
Thank you. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லைட்லாம் போடுங்களேன், ஃபேஸ் நல்லா தெரியும்.
அப்படியா?
ஆ
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஹலோ, நிமிர்ந்து உட்காருங்க. இப்படி படுத்தீங்கன்னா ஆடியன்ஸ் மூக்கு தான் தெரியும்.
ஐயோ ஆமாங்க.
என்ன ஃபர்ஸ்ட் லைவா? விளங்கிரும், நல்லா வரும்.
ஆ ஆ
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட உங்களோட பிஸி ஷெடியூல்ல இங்க வந்திருக்கீங்க.
அப்படி தாங்க சொல்ல சொன்னேன்.
யோ ஆமான்னு மட்டும் சொல்லியா, கேட்குறப்ப சொல்லியா?
ஆ ஆமாம்
சார் உங்களோட பிஸி ஷெடியூல்
ஆமாம்.
வயிற்று சோறு தானே தின்றீங்க?
எது
இல்லை இல்லை, இட்லி தோசை பூரி பொங்கல் அப்படியே தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க. கேட்குற கேள்விக்கு உள்ள வாங்கின்னு வெளியே சொல்லுங்க. சார் உங்களோட பிஸி ஷெடியூல் இங்கே வந்திருக்கீங்க. சார் உங்க பிஸி ஷெடியூல் இங்கே வந்திருக்கீங்க. லூஸு அது கொஞ்சம் லூஸாக இருக்கு, கொஞ்சம் டைட் பண்ணுங்க அந்த ஃபேன்.
ஆ
கேட்டது பதில் சொல்லுங்க சார். உங்க பிஸி ஷெடியூல் இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். அவ்வளோ பேஷண்ட்டுக்கு வராங்க உங்க ஹாஸ்பிட்டலில்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அதெல்லாம் விட்டு இங்கே வரீங்கன்னா ஏன்? இந்த லைவ்ல மக்களுக்கு நல்ல பயனுள்ள தகவலை கொடுக்கணுன்றதுக்காக வந்திருக்கீங்க. இவாரிய வயிற்று வலி நிபுணர், ஸ்டொமக் ஸ்பெஷலிஸ்ட். வயிறை பத்தி காமனா சொல்லுங்க, நிகழ்ச்சிக்குள்ள போலாம் சார்.
மனுஷனுக்கு வயிறு தான் ரொம்ப
ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம உடம்புல எழுபத்தி மூணு ஸ்பேர் பார்ட்ஸ் இருந்தா கூட வயிற்று வயிறுங்கிறது மிக பிரதான உறுப்பு. ம், ம், ம்.
உணவு செரிமானம்,
சாப்பிட்றது, இந்த உணவு செரிமானம் ஆகிறது, சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது எல்லாமே எங்க வயிற்றுக்குள்ள இருக்கிற சிறுகுடல், மலக்குடல், பெருங்குடல் இந்த வேலைகள்லாம் செய்யக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா that is only stomach.
வயிறை பாதுகா
பாதுகாத்தாலே மனுஷனா இருக்கிற நம்ம வயிறை பாதுகாத்தாலே வயிற்று வலி வராமே தடுத்துடலாங்க.
சார் சார் நீங்க வயிறை பத்தி ஒரு இது சொல்ல வேணாம்.
ஆ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏன்னா அது காமனா எல்லாருக்குமே தெரியும், வயிறுனா சாப்பிட்றது உள்ள போகுது, ஜீரணமாகுது. நான் என்ன சொல்றேன், டைரக்டா சொல்றேன், டைரக்டா கேட்குறேன். ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும் அதை மட்டும் தெளிவா சொல்லுங்க சார். எந்த வகைகளில் வயிற்று வலி வரும், எவ்வாறெல்லாம் வயிற்று வலி வருகிறது, எப்படி எப்படியெல்லாம் வயிற்று வலி?
மரம் வெட்டினீங்களா?
மரம் நட்டீங்களா?
எப்போ நான் பேசணும்?
சார் இது லைவ், இப்பதான் நீங்க பேசணும். பேச நான் ஆங்கர் சார், ஆங்கர் நிகழ்ச்சி தொகுப்பாளர். சின்னதா கேள்வி கேட்பேன், அவ்வளவுதான். பதில் நீங்க தான் சொல்லணும்.
வயிற்று வலி வருவதற்கான முதல் காரணம் எடுத்துக்கிறோம் வச்சுக்கோங்க.
காலையில எந்திரிச்சது வெறும் வயிற்றுலங்க இந்த ஆல்கஹால் குடிச்சா, சரக்கு அடிச்சா கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்?
ஆமாம், இந்த வயிற்று வலி வருவது என்பது நீங்கள் சர்வசாதாரணமாக இருக்காதீங்க, அது பெரிய சிக்கலை உண்டாக்கிடும்.
சரி,
அப்படி வராமல் இருக்கணும்னா நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க.
கார வகைகள், கார வகைகள் அதிகமா சாப்பிட்டா கூடங்க கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்?
ஆமாம், இந்த வயிற்று வலி என்பது நீங்கள் ஒரு குழந்தை முதல் பெரியவர் வரை பராமரிக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம்.
சரி,
அது முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை டாக்டர் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னா,
ஜீரணம் ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுங்க. சாப்பிட்டது ஏற்கனவே வயிற்றுக்குள்ள இருக்கும். சாப்பிட்ற டைம் வந்துருச்சு, இல்லை யாருன்னா ஓசியில வாங்கி கொடுத்தான்றதால மேல மேல சாப்பிட்றதால கூட கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்?
ஆ வரும்.
ஆ வரும்.
ஆ
வயிற்று வலி எப்படி வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க
இப்போ வயிற்று வலி வருது அப்படின்னா நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றது நம்ம குறிப்பில் எழுதி வைக்கணும். இல்லை மறந்துடுவோம் வாழ்க்கையில். அப்படிதான் நம்ம மறதியாக இவ்வளோ நாள் தள்ளிட்டு வந்துட்டோம், அதனால பிரச்சனையை பார்க்குறோம். இப்போ அந்த மறதி மறக்க என்ன பண்ணணுன்றது ஒரு டாக்டராக நான் இப்போ சொல்கிறது தெரிஞ்சுக்கினா நல்லது.
சார். மறதி மறக்கல சார், வயிற்று வலி எப்படி வரும்னு சொல்லுங்க.
ஆ ஆ அதான் அதான்
எப்படி வயிற்று வலி வருது
முடியல, முடியல.
அதாங்க நான் இப்போ சொல்லிடுறேன். அது என்னன்னா ரொம்ப முக்கியமானது. அது
சார்? உங்க உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க டாக்டரை போய் பார்க்காம நீங்களா டாக்டரா நினைச்சிட்டு மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு கண்ட டேப்லெட்டை வாங்கி சாப்பிட்றதால கூட கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்?
வரும்.
சரி,
எங்க சத்தியமாக நான் சொல்கிறத கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்படி எழுதி வைக்கலன்னா பின்னாடி பின்விளைவு நிறைய இருக்கும், நிறைய பிரச்சனை வரும். அதுக்கு நான் தீர்வு இப்போ நான் சொல்ற பாரு. அது என்னன்னா,
ஆப்பாயில் சாப்பாடு சார். அரை வேக்காடு சாப்பாடு சாப்பிடுவதால் கூட கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்? சொல்லுங்க சார்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
பிபி இருக்கா?
ஆஹா அதெல்லாம் இல்லைங்க.
டேப்லெட் போட்டீங்களா இல்லையா? எதுக்கு இப்படி கத்துறீங்க? பொறுமையா சொல்லுங்க. ஆமாவா?
ஆமாம்,
உட்காருங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க.
ஆமா,
ஆ அப்படி சொல்லுங்க.
இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
இந்த வயிற்று வலி வருவதை தயவு செஞ்சு ஒரு காலில் விழுந்து கேட்கறத ஃபாலோ பண்ணுங்க. மிக முக்கியமான விஷயம் இப்போ நான் சொல்றது என்னன்னா,
கண்ட எண்ணெயில பொரிச்ச மசாலா ஐட்டங்கள் அதை சாப்பாடு சாப்பிடுறதால கூட, அந்த கண்ட மசாலா ஐட்டங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுனால கூடங்க கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு நூறு சதவீதம் வயிற்று வலி வருமா டாக்டர்?
வரும்பா.
சரி,
இன்னொன்று நான் சொல்றேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் பரவாயில்ல, பக்கத்தில் அக்கத்துலேயோ உங்கள் குழந்தைக்கும் எடுத்து சொல்லுங்க. அது என்னன்னா, இப்போ நான் சொல்கிறது தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். அதை சொல்கிற பாருங்க.
மென்னு சாப்பிடாத ஒரு ஐட்டம் சாப்பாட்டை லபக்கு லபக்குன்னு முழுங்கிறதுனால கூடங்க கண்டிப்பாக அந்த மனிதனுக்கு வயிற்று வலி வருமா டாக்டர்?
வருங்க.
சரி, இவ்வளவு நேரம் நம்மளுடைய மருத்துவர் ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் வயிற்று வலி வரும் என்பதை முகம் பார்க்கும் கண்ணாடியை போல் மிக தெளிவாக எடுத்துரைத்தார். ரொம்ப சந்தோஷம் sir. I am happy to say இந்த ஸ்ட்ரீட் பஜார் டிவிக்கு வந்து ரொம்ப அழகா அற்புதமா லைவ்ல ஆடியன்ஸுக்கு நல்ல பலனுள்ள கொடுத்தீங்க. ஆனா பட் சார் இதோட விட்டுறக்கூடாது, because is a doctor. ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும்னு சொன்ன நீங்க ஒரு வயிற்று வலியை, அந்த வயிற்று வலியை, வந்த வயிற்று வலியை எப்படி போக்குவது அதை சொன்னால் நல்லா இருக்கும். How can run away to the stomach pain in the human?
ah English மட்டும் பேசாத உனக்கு புண்ணியமாக போகும்.
ஏன் சார் இங்கிலீஷ் தெரியாதா உங்களுக்கு?
எனக்கு தெரியுது, ஆனால் நீ பேசுகிற இங்கிலீஷ் எனக்கு தெரியலப்பா.
ஓகே, ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி போக்குவது? இப்போ வர்றது கூட ஆயிரம் காரணம் தெரியும். தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா பெரியம்மாலாம் வீட்டில் இருப்பாங்க. டேய் தம்பி அரிசி சாப்பிடாத வயிற்று வலி வரும், டேய் தம்பி டைட்டா ட்ரெஸ் போடாத வயிற்று வலி வரும், டேய் தம்பி வெயில்ல சுத்தாத வயிற்று வலி வரும், டேய் தம்பி நீ இது வயிற்று வலி.
இப்போ என்ன கேள்வி? கேள்வி எனக்கு மறந்து போச்சு.
ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வரும்னு சொன்னீங்க.
நான் ம்
ஆமா, இப்ப நீங்க சொல்ல போறது வயிற்று வலி எப்படி போக்குவது.
நான் சொல்லிட்டுமா?
நீங்க தான் சொல்லணும். நான் ஆங்கர், நான் எதுவும் பேச மாட்டேன், நீங்க தான் பேசணும். நான் சைலண்டா கேள்வி மட்டும் தான் கேட்பேன். ஒரு மனுஷனுக்கு எப்படி வயிற்று வலி போக்கும்?
வயிற்று வலி போக்க வேண்டும் என்றால் காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்றீங்கன்னா,
வெறும் வயிற்றுலங்க பச்சை தண்ணி ஒரு மூணு டம்ளர் குடிச்சா அந்த வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
ஆமாங்க,
சரி.
இந்த வயிற்று வலி போக்குவது என்பது மிகப்பெரிய கலை. நாம் மூதாதையர்கள் முன்னோர்கள் சொன்ன அந்த விஷயத்தை மறந்து விட்டதால் இன்று வயிறு உபாதைகளுக்குள்ளாகி கஷ்டப்படுறோம்.
ம் ம் ம்
அது வராம இருக்க என்ன பண்ணணும்? ஒரு டாக்டரா நான் சொல்றதை கேளுங்க. அது என்னன்னா,
சாப்பிடுகின்ற பொழுது ரைஸை நீங்க கம்மி பண்ணிட்டு வெஜிடபிள்ஸை ஹெவி பண்ணினாங்க, இந்த காய்கறிகள்ல இருக்க சத்துக்கள் கூட போயிட்டு வயிற்றுக்கு பலத்தை சேர்த்து அந்த வயிற்று வலியை போக்க முடியுமா டாக்டர்?
ஆமாடா, ஆமாங்க,
சரி சரி.
இந்த வயிற்று வலி போக்குவது என்பது சத்தியமா சொல்றேன், அதை கேட்டீங்கன்னா சத்தியமா நல்லா இருப்பீங்க. அதை மட்டும் நீங்க கேட்காம ஃபாலோ பண்ணாம நாசமா போயிருக்கீங்க. இன்னைக்கு இவ்வளவு நாசமா போனதுக்கு காரணம் என்ன? நீங்க அதை ஃபாலோ பண்ணல. இப்ப நான் சொல்றதை கேட்டு ஃபாலோ பண்ணா நல்லா இருப்பீங்க. அது என்னன்னா
ஃப்ரூட்ஸ் சார், ஃப்ரூட்ஸ் வாரத்துக்கு ரெண்டு நாள் ஏதாவது ஒரு பழம், இந்த பழம் அந்த பழம் இல்லைங்க, ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுங்க. அந்த சத்துக்கள் கூட போயிட்டு வயிற்று வலியை தடுக்குமா டாக்டர்? ஆமா.
ஆமாங்க, இப்பவும் நான் சொல்றத சத்தியமா உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், ஃபாலோ பண்ணி தொலைங்க.
சரி,
பண்ணலன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனேன், செலவு பண்ண, ஆபரேஷன் பண்ண சொல்ற லெவலுக்கு போவோம். ஒரு டாக்டரா நான் பரிந்துரை பண்றேன், அதை கேட்டான்னா மிகப்பெரிய பலன் கொடுக்காது. என்னன்னா
கீரை வகைகள் it will be must. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னாங்க, கீரையில மட்டும் கிட்டத்தட்ட vitamin A, B, C, D, E, F வரைக்கும் போகுது. அந்த சத்துக்களை பாருங்க. நார்மலாக நீங்க கீரை சாப்பிடும் போது சார், அந்த கீரை சத்துக்கள் நேராக உள்ளுக்குள்ள போகும் சார். அப்ப இந்த குடல் பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன நீர்க்குமிழி கட்டிகள்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா கீரையை சாப்பிடும்போது இந்த நீர்க்குமிழி கட்டி கூட ஆட்டோமேட்டிக்கா கரைஞ்சி அந்த வயிற்று வலியை தடுக்க முடியுமா டாக்டர்?
அது இருக்கட்டும், நான் சயின்ஸ் லேப்ல இருக்க எலியா நான் என்னை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணின்னு நீ?
ஏன் இல்ல சார், நீங்க தான் சொல்லிங்கிறீங்க கீரை சாப்பிட்டா வயிற்று வலி போகணும். ஆமாவா?
ஆமா.
அவ்வளவுதான்.
இப்ப
காரத்தை கம்மி பண்ணிங்க, சாப்பிட்றதே கம்மியா சாப்பிடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க, பசி எடுத்தது சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க, புளிப்பை குறைச்சிக்கங்க, யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் பண்ணுங்க, நடந்து போங்க, சைக்கிளை பயன்படுத்துங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க.
ஒரு நான் ஒரு உங்கள் ஒரு நான் கேட்டீங்க சத்தியம் உண்மை ஒரே நான் நான் ஏங்க
இதையெல்லாம் பண்ணா கூட சார் ஒரு மனிதனுக்கு வயிற்று வலி போக்க முடியுமா டாக்டர்?
ஆமாங்க,
சரி,
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
இவ்வளவு நேரம் நம்மளுடைய ஒரு மருத்துவர் ஒரு மனிதனுக்கு எப்படி வயிற்று வலி வந்தது, அந்த வயிற்று வலி எப்படி போக்கலாம் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார். ரொம்ப சந்தோஷம் சார், உங்க பிஸி ஷெட்யூல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு வந்து ஸ்ட்ரீட் பசார் டிவிக்கு வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்கீங்க. உங்களோட பிரதர், கோ பிரதர் ஒருத்தர் இருக்கார், அவரும் டாக்டரா?
ஆமா, Heart special.
அவர் என்ன specialist? Okay okay, அடுத்த வாரம் எங்க டிவிக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ஏங்க பதறீங்க? அவர் அனுப்பிச்சு விட்டு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அனுப்பிச்சா அவருக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் வரும், அந்த ஹார்ட் அட்டாக் தடுக்கலாம் மனிதர்களுக்கு பேட்டி எடுத்துருக்காரு.
நானாவது இவ்வளோ நேரம் பேசினேன், எங்க அண்ணன் வந்து பேசினா எங்க அண்ணனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
ஆ இப்படி சொல்றீங்க. ஷோ முடிச்சுட்டு வர இருங்க, டாக்டர் ஷோ முடிஞ்சிருச்சு. டாக்டர் ஓகே நேயர்களே, இதுவரை நீங்கள் பார்த்து ரசித்த அற்புதமான நிகழ்ச்சி மருத்துவ நேரம். சார் ஷோ முடிஞ்சிருச்சு. ஒரு பத்து செகண்ட் டைம் இருக்குன்னு கேமராமேன் காமிக்கிறாரு. ஒரு பத்து செகண்ட் மட்டும் மூணு தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சு சொல்றேன். Is not only doctor, is a motivation speaker famous in Tamil Nadu. யோ இல்லை சாரி, ஃப்ளோரில் சொல்லிட்டேன்.
யோவா
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஃப்ளோவுல கெட்ட வார்த்தை வருமா?
காடு கோட்டு கைட்டிருங்க. ஓகே, தன்னம்பிக்கை தர பேச்சு. இவரை நான் ரொம்ப மதிப்பேன். ஏன்னா என்னை விட பத்து வயசு மூத்தவர் இருந்தாலும் இவர் டே லூசு பையல கோட்டை கட்டுறா சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ இல்லைங்க, நல்லா தாங்க இருக்கு.
சி டாக்டர் ஷோ முடிஞ்சிருச்சு, கோட்டை கட்டிரு கேட்டு. இவரை நான் ரொம்ப மதிப்பேன், இவருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பேன். இவரோட பா டேய் பைத்தியக்கார பையில உட்கார டக்குன்னு மறைக்கிறாங்க, அதுக்காக சொல்றேன். நல்ல மதிப்பை பாஸ்போர்ட் சைஸ் போட்டோலாம் பர்சில் வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த மனிதர். இவரோட தன்னம்பிக்கை பேச்சை கேட்டாலாங்க ரொம்ப சார் கோட்டை வச்சிருங்க, தன்னம்பிக்கை தர பேச்சு. இவரோட தன்னம்பிக்கை தர பேச்சை கேட்டோம்னாங்க
நான் தானே சுமக்கிறேன், உங்களுக்கு என்ன கஷ்டம் விடுங்க.
இல்லைங்க டாக்டர் ஷோ முடிஞ்சிருச்சு, இது வந்து தன்னம்பிக்கை தர பேச்சு அப்படி கோட்டை அப்படி வைங்க.
இருக்கட்டும்
அப்படிப்பட்ட மிக சிறந்த
இருக்கட்டுங்க. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் தானே வச்சிட்ருக்கேன், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இப்போ?
இல்லை சார்,
இருக்கட்டுங்க, என் கோட்டை நான் வச்சிருக்கேங்க.
நான் சொல்றதை புரியுதா?
ஏங்க இருக்கட்டும்.
இவர் நான் மனசுல கூட கெட்ட வார்த்தை சொல்லி திட்ட மாட்டேன். நீங்க யாராவது நினைச்சிருந்தா தப்பா நினைக்காதீங்க, ரொம்ப பெரிய மனுஷன் சார். தன்னம்பிக்கை தர பேச சொல்லுங்க. எவனும் எடுக்க மாட்டான், நாத்து அடிக்கிறியாது எப்ப வச்சதை அந்த கோட்டை பார்த்துட்டு இருக்கேன். பேசுங்க சார் தன்னம்பிக்கை தர பேசு சார். தொடைக்கிறவங்க கூட எடுக்க மாட்டான் சார், அதை பிளாக் ஸ்மெல் வருது சார். நீங்க தான் போகும்போது எடுத்துன்னு போகணும். ம் ஓகே நேயர்களே, இதுவரை நீங்கள் பார்த்து ரசித்த இந்த அற்புதமான நிகழ்ச்சி நம்மளுடைய எஸ்பி தொலைக்காட்சியில் பார்த்தீங்க மருத்துவ நேரம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you.